வணக்கம், இது Tamil dialogue two point O Bigg Boss season நைன்ல ஒரு தரமான சிறப்பான சம்பவத்தை பண்ணிருக்கிறாரு. கண்டஸ்டன்ட் இல்ல, பிக் பாஸ் கண்டஸ்டன்ட் கிட்ட எதிர்பார்த்தாரு, அவங்க ஒன்றும் பண்ணல, அப்ப நானே பண்றேன்டா அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிருக்கிறாரு. அவசியமா இது பண்ண வேண்டிய விஷயம்தான். ஏன்னா சோசியல் மீடியால கேவலமா தாறுமாறா விமர்சனம் பண்ணப்பட்டு வந்தது, கழிவு ஊற்றப்பட்டு வந்தது. இங்க இருக்கிற கண்டஸ்டன்ட் பண்ற ஆபாசமான செயல்கள், பேச்சுக்கள் இதெல்லாம் பிக் பாஸ் வந்து நமக்கு ப்ரொமோல காட்டுறது. ஒரு ஒரு சீசனும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு விஷயத்துக்கு ஃபேமஸ் ஆகும். இந்த சீசன் வந்து அப்படின்னும் போது ஆபாசம், அருவருப்பு அதானே அப்படின்னா அப்படி சொல்லாம டிசிப்ளின் இல்லை, டிசிப்ளின் சுத்தமா இல்லை, இங்க வந்து எழுந்திருக்க மாட்டேங்க, தூங்குறீங்க, எழுந்திருக்க மாட்டேறீங்க, அப்புறம் மைக்கு போட மாட்டேறீங்க, கேப்டனே பல முறை மைக் போட மாட்டேங்கிறாரு அப்படின்லாம் சொல்றாரு. அதனால கேப்டன் துஷாரின் பதவி பறிக்கப்படுகிறது, ஒழுக்கம் இல்லாத வீட்டுக்கு தலை எதுக்கு, இந்த வீட்டு தலையே தேவையில்ல அப்படின்ட்டாரு. இந்த சீசன்ல தான் முதல் முறையா வீட்டு தலை அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்கிறோம் கேப்டனுக்கு அப்படின்னு சொன்னாரு. வீட்டு தலைக்காக ஒரு தனி ரூமும் கொடுத்துருந்தாங்க. நம்ம வந்து இதை ஆரம்பத்திலேயே சொன்னோம், இந்த டாஸ்க்ல கலந்துக்கும் போது மற்ற ஹவுஸ்மேட்ஸ் எல்லாம் குறிப்பா லக்ஸரி வீட்டுல இருக்கவங்க ஏன் துஷாரா தேர்ந்தெடுத்தாங்கன்னா, துஷார் எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டாப்படி, அவர் வந்து எடுப்பார் கைப்பிள்ளையா வந்துருவாரு அப்படின்னு தான். இப்போ ஆதிரை போட்டியில இருந்தாங்க, ஆதிரை பிரச்சனை பண்ணுவாங்க, அந்த பக்கம் பிரவீன் ராஜ் சொல்லவே வேணாம். ஸோ இவங்க ரெண்டு பேரோட கம்பேர் பண்ணும்போது இவன் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு தான் தேர்ந்தெடுத்தாங்க. அதுக்கு அவங்க என்ன உருட்டு உருட்டுனாலும் விளக்கம் கொடுத்தாலும் அதெல்லாம் ஏத்துக்கிற மாதிரி இல்லை. இல்லைன்னா அந்த டாஸ்க்ல நிற்கும் போது இவர் சொல்றாரு, நான் வந்து பேசவே தேவையில்ல, கத்த தேவையில்ல, அக்ரெசிவா இருக்க தேவையில்ல, ஆனாலும் வந்து என்னால் கம்யூனிகேட் பண்ண முடியும், கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்லாம் வந்து உதார் விட்டாரு. உடனே பார்த்தீங்கன்னா எல்லாரும் கை தட்டுறாங்க வெளியில. அப்ப அந்த பிரவீன் காந்தி கூட இருந்தார்ல, பயங்கரமா கைத்தட்டி அப்பயே முடிவு பண்ணிட்டாங்க துஷார் தான் கேப்டன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்பவே நம்ம சொன்னோம், தம்பி பேச்சு தான் அப்படி இருக்கு, செயல் அப்படி இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் உதாரு அப்படின்னு. அன்னைக்கு நைட்டே பாத்தீங்கன்னா நந்தினி எவிக்ட் ஆகுற டைம் அப்பவே கத்துனார்ல, கத்துனது மட்டும் இல்ல, அங்க போய் அழுகுறா அப்படி, சோஃபாவை போட்டு குத்துறா அப்படி எல்லாத்தையும் பண்ணிட்டாரு. இத்தனைக்கும் பேசக்கூடாதுன்னா சொல்ல, பேசலாம்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா தான் இந்த சம்பவம் எல்லாம் பண்ணாரு தம்பி. இது மட்டுமே இல்ல, இவருடைய அந்த லவ் போர்ஷன் இருக்குல்ல, இப்போ ஒரு காட்சி ஒண்ணு, இவரு குஷன்ல உட்கார்ந்துருக்காரு கார்டன் ஏரியால, கீழே வந்து நேர் எதிரில் பார்த்தீங்கன்னா அவங்க அரோரா உட்காந்துருக்கிறாங்க. கீழே வியூ எப்படி இருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. வியூவா, என்ன வியூ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முழிக்கிறோம். கொஞ்ச நேரம் கழிச்சு இவர் வந்து சின்னதா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அவங்க வந்து ஒரு மாதிரி பாக்குறாங்க, என்ன கான்வர்சேஷன்ரா இது அப்படின்னு பார்த்தா, அப்புறமா சொல்றாங்க, சைட்ல ஸ்விம்மிங் பூல் இருக்குல்ல, ஸ்விம்மிங் பூலை பத்தி பேசுறாங்களாம். அது வரை ஸ்விம்மிங் பூலை பத்தி தான் பேசிட்டு இருந்தீங்களா அப்படின்னு சொல்ற மாதிரி தான் நமக்கு தோணுச்சு. அப்புறம் நிறைய பதிவுகள்லாம் எழுதியிருந்தாங்க, அவங்க ஸ்விம்மிங் பூலை பத்தி பேசல, அவங்க வந்து கவர் அப் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியே அந்த கான்வர்சேஷன் கண்டினியூ ஆகுது. பாத்ரூம் ஏரியாவை பத்தி, கிளீனிங் பத்தி எல்லாம் பேசுறாங்க. அப்பவே நமக்கு டவுட்டா இருந்துட்டு, நீங்க எதை பத்தி தான் பேசுறீங்க, உங்க ரியாக்ஷனுக்கும் உங்க பேச்சுக்கும் சம்மந்தமே இல்லையே. ஏன்னா நிறைய இடங்கள்ல பாத்தீங்கன்னா ஆபாசமா தான் பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த அரோரா பலூன் அக்கா இருக்கிறாங்கல்ல, அவங்க இந்த இந்த கேங்கை வச்சுக்கிட்டு தான், துஷாரு, ஆதிரை, எஃப்ஜே இந்த கேங்கை வச்சுக்கிட்டு அங்க வாட்டர் மெலான் பக்கத்துல போயிட்டு கிட்ட போய் அவர் முகத்தை பிடிச்சி தூக்குறாங்க. அவரு வந்து வேணாம், நீ எதுக்கு பண்றதுன்னு தெரியுது, என்ன டெம்ப் பண்ணி நான் ஏதாவது பண்ணி அப்படின்னு சொல்ல இவங்க சிரிக்கிறாங்க. திரும்ப திரும்ப அதை ட்ரை பண்றாங்க. சரி, இது இப்படின்னா இன்னொரு இடத்துல பாத்தீங்கன்னா ஆதிரை, எஃப்ஜே, அரோரா இவங்க பேசுறாங்க. அவங்களுக்குள்ள பாத்தீங்கன்னா ஆப்பிள் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ பேசுறாங்க. அதை பத்தியும் பதிவுகள்லாம் போட்டிருந்தாங்க. நமக்கு ஒன்றும் புரியல, ஏதோ பாண்டிச்சேரி ஆப்பிள் அப்படின்றாங்க. ஆப்பிள் எப்படி இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை பத்தி ஒரு டிஸ்கஷன் அங்க. அப்படியே கட் பண்ணா இன்னொரு இடத்துல அந்த கனியக்கா டீம் இருக்காங்கல்ல, அன்பு கேங் டீம், அதுல ஆதிரை வந்து சபரியை பார்த்து சொல்றாங்க, இவனுக்கு விளையாட்டுல பார்வதி வந்து பிடிச்சாங்கல்ல, அந்த மாதிரி நான் உன்னை பிடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரைவேட் பார்ட்டை பிடிப்பேன் அப்படின்னு நான் காமெடியா சொல்ல, நான் சீரியஸா சொல்றேன்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப அதையே பேசிட்டு இருக்கிறாங்க. ஆதிரை இன்னொரு இடத்துல பாத்தீங்கன்னா வந்து எஃப்ஜே கிட்ட சொல்றாங்க, எஃப்ஜே தொடாம பேசு அப்படின்னு சொல்ற. அப்படி அவங்க உன்னை வந்து தொடம்போது மட்டும் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்துட்டு வர்றாங்க. அது ஒரு ஆக்ஷனோட வர அவங்க சொல்லி காட்டுறாங்க. வந்து அவங்க பக்கத்துல கனியக்கா வேற இருக்கிறாங்க, அவங்களும் சிரிக்கிறாங்க. அது இல்லாம பாத்தீங்கன்னா இப்ப சபரி அண்ட் அன்பு கேங் எல்லாம் சேர்ந்து பண்றது அது ஒரு எயிட்டீன் எயிட்டீன் பிளஸ் கண்டென்ட். எப்பயாவது ஒரு காமெடி பண்ணா பரவாயில்ல, எப்பவுமே வா அது மட்டும் தான் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க, கண்டென்ட்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. நைட்டு ஒரு மணிக்கு பாத்தீங்கன்னா அதுக்கு முன்னாடியே அரோரா வந்து இவனை கூப்பிடுறாங்க. அவங்க ஏதோ சொல்றாங்க, இவர் சரியா கவனிக்கல, அட்டென்ஷன் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு கோச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இவங்கிட்ட எஃப்ஜே தோல்ல போய் சாஞ்சிக்கிட்டு அழுகுறாங்க, அவர் கம்ஃபர்ட் பண்றாரு. அதுக்கப்புறம் நைட்டு ஒரு மணிக்கு பாத்தீங்கன்னா இவரை தனியா கூப்பிட்டாங்க, தனியா ரூமுக்கு. அங்க வந்து கேட்க அவர் வந்து எனக்கு வந்து மைண்டு என்ன ஜோன் அவுட் ஆயிட்டியா அப்படின்னு கேட்க, ஜோன் அவுட்லாம் இல்ல, எனக்கு எப்பவுமே டிஸ்ட்ராக்ட் ஆகுது ஒரு விஷயத்துல. பிக் பாஸ் சொல்லும்போது கூட பாத்தீங்கன்னா என் கவனம்லாம் வேற எங்கேயோ போகுது, நான் அப்படிதான் அது ஒர்க் அவுட் பண்ணணும் பண்றேன், சரி வா பக்கத்துல வந்து உட்காந்து பேசு அப்படின்றாங்க அந்த பலூன் அக்கா. பக்கத்துல போக தம்பி பயப்படுறாரு. இருந்தாலும் அப்புறம் கூப்பிட்டு உட்கார வைக்கிறாங்க, அப்புறம் பேசுறாங்க, இதே தான் பேசுறாங்க. சரி ஹக் பண்ணலாமான்னா அப்பயும் தம்பி வந்து பதறாரு, இல்ல இல்ல வேணாம் நீ போய் தூங்கு, நான் வந்து நான் சரி பண்றேன், ஏன் தப்பு தான் நான் சரி பண்ணிடுறேன், இனிமே பிரச்சனை இல்லை அப்படின்லாம் சொல்றாரு. அவங்க கடைசி வரையும் இல்லை, எபிசோட்ல அதை போடல, நான் ஹக் பண்ணாங்க. ஹக் பண்ணிட்டு அங்க ஒரு கிஸ்ஸு, அந்த பக்கம் இன்னொரு பக்கம் எஃப்ஜேவும் அந்த ஆதிரையும் பண்றது அது வேற மாதிரி இருக்கு அவங்க பண்றது. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் பார்க்கும்போது யூஸ்வலா கேம்ல இவங்க என்ன பேசுறாங்க, இவங்க ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்னு சொல்லிட்டு தான் டீகோட் பண்ணுவோம் மற்ற சீசன்ல எல்லாம். இப்ப பாக்குற இடம்லாம் இப்படிதான் இருக்கு. அதுக்கப்புறம் இவங்க நார்மலா பேசினா கூட நமக்கு வேற எங்கேயோ போகும் போல இருக்கு. டேய், உண்மையாவே நீங்க இதை தான் பேசுறீங்களா, இல்லைன்னா இதுக்குள்ளேயும் டபுள் மீனிங் இருக்காடா அப்படின்னு கேட்கற மாதிரி தான் இருக்கு சுச்சுவேஷன். ஏன்னா அந்த லெவல்ல எடுத்துட்டு போயிட்டானுங்க ஒஸ்டா. வெளியில எல்லாம் கழுவி ஊத்துற மாதிரி தான் இருக்கு, ஆபாசமா இருக்கு, அருவருப்பா இருக்குன்னு. அதை பிக் பாஸே சொல்ல முடியாதுல்ல. அதனால டிசிப்ளின் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, ஒழுக்கம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேப்டன் பதவியை பறிச்சிருக்கிறார். அப்படி பறிக்கணும் தான் இந்த கேப்டன் கிட்ட இருந்து. ஏன்னா இவங்க கொடுத்த அளவுக்கு பில்டப்பும் இல்லை, அவர் கொடுத்த அளவுக்கு பில்டப் இல்லை. இந்த ஃபர்ஸ்ட் இதை கேப்டன்சியை கொடுக்கும்போது இந்த சீசன்ல இதுவரை இல்லாத அளவுக்கு தலைன்னு பேர் வச்சிருக்கிறாங்க. அதனால வந்து the best captain அப்படின்லாம் உதார் விட்டு அதை ஃபர்ஸ்ட் கேப்டன் அப்படியே வந்து வரலாற்றுல இடம் பிடிச்சிட்டாரு அப்படின்லாம் வந்து பில்டப் பண்ணிருந்தாங்கல்ல. இப்ப வரலாற்றுல இடம் பிடிச்சிட்டப்பா இந்த சீசன்ல. இந்த இதுக்கு முன்னாடி கூட இப்படி பறிச்சிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சட்டு ஞாபகம் வரல. கேப்டன்சியை பறிச்சிருக்க மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஆனா இந்த விஷயம் ஞாபகம் இருக்கும் எப்போ. துஷார்னு ஒருத்தர் வந்தான், அவனுக்கு அவனுக்கு இந்த மாதிரி கேப்டன்சியை கொடுத்தாங்க, கேப்டன்சியை வந்து ஒழுங்கா பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு பறிச்சுட்டாங்க அப்படிங்கிறது எப்பவுமே ஞாபகம் இருக்கும். இன்னும் இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் நேரடியா பிக் பாஸ் கண்டிக்கலனாலும் ஒரு ஹிண்டாவது கொடுத்தா அவங்க திருந்துனா கரெக்டா இருக்கும்னு பாக்குறேன். ஏன்னா எங்கேயாவது ஒருத்தர் இந்த மாதிரி இருந்தா கூட பரவாயில்ல, ஒரு ஃபுல் எபிசோட்ல ஏதோ ஒரு தனியா இருந்தாலும் அவங்கள கழுவி ஊத்தலாம். பாக்குற இடம்லாம் இப்படியே இருந்தா எப்படி? அதுவும் அந்த டோட்டல் அன்பு கேங் இதை ஒரு வேலையாவே பார்த்துட்டு இருக்கிறாங்க. இவங்க அரோரா அக்கா, ஆதிரை அக்கா, இவங்க ரெண்டு பேரும் தான் கெடுத்துட்டாங்களா அன்பு கேங்க, இல்ல அன்பு கேங்கே அப்படிதான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த சம்பவங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க, உங்க கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.